ஹலோ மக்களே, welcome back to my channel Shiyas journey. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நம்ம சேனலில் எந்த ஒரு வீடியோவும் போடலை. சரி, ரொம்ப பிஸியாக இருந்தனால எந்த ஒரு வீடியோவும் வெளியில் போய் எடுக்கவும் முடியல. ஸோ இந்த ரம்ஜான் லீவெல்லாம் வந்துச்சுல்ல, அதனால் கொஞ்சம் வெளியிலெல்லாம் போய் வீடியோலாம் எடுத்தோம் பார்த்துக்கோங்க. அதனால தான் சரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாம் சேர்ந்து இந்த பவுலிங் கேம் இருக்குது பார்த்தீங்களா துபாயில், அங்கே தான் அது வந்து நியர் மம்சார் பீச் பக்கத்தில் இருக்குன்னு ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு சொன்னாங்க. அப்புறம் சடனாக பிளானை போட்டு சரி ஓகே போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் அந்த லாஸ்ட் வீக் வந்து போயிருந்தோம் பார்த்துக்கோங்க. எனக்கும் இது வந்து ஒரு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். எப்படி விளையாடணும் எப்படி அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஃபஸ்ட் டைம் அந்த கோர்ட்டுக்கும் நான் வந்து போகிறேன் பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10-15 நிமிஷத்துலலாம் நாங்கள் வந்து போயிட்டோம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ளாடி போனோம். அதோட வெளியில் இப்படி தான் இருந்தது. இப்போ வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து உள்ளே போயிட்டு அங்கே இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத பாருங்கள். உங்களுக்கும் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் கேட்டிங்களா. ஏன்னா எனக்குமே இது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான், உங்களுக்கும் புதுசாக இருக்கும் கேட்டிங்களா. இந்த கேமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் கேமில் தானே இருக்கும். அதனால் சரி கொஞ்சம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போனால் கொஞ்சம் டைம் எடுத்து விளையாடலாம் அப்படின்றனால தான் நாங்கள் ஒரு ஃபேமிலி குரூப்ஸோடு சேர்ந்து போனோம். அதுவும் இல்லாமல் ரம்ஜானுக்கு இங்கே ஒரு 5 நாள் வந்து லீவு கொடுத்தாங்க பார்த்துக்கோங்க. அந்த லீவை எதுக்கு வந்து வேஸ்ட்டு பண்ணணுமே அப்படின்னு நினச்சிட்டு தான் ஃபேமிலிஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து யூஸ்வலாக வந்து வீட்டில் தானே இருப்பாங்க. ஸோ வேலைக்கு போயிட்டு வருவோம், அந்த மாதிரி தான் நமக்கு வந்து டைம் போயிட்டு அப்படிங்கிறதுனால நம்ம பார்க்குற டைமில் நமக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமில் வந்து கொஞ்சமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களும் நல்லா விளையாடுவாங்கன்ட்டு போனோம். இது வந்து துபாயில் வந்து ஒரு மம்சார் பீச்சுன்னு ஒன்று இருக்குது பார்த்துக்கோங்க. அதுக்கு நியர்பை தான் இந்த மாதிரி ஒரு பெரிய கோர்ட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மலாக இருந்தது. ரொம்ப எனக்கு வந்து புதுசாக இருந்தது. இது வந்து பெருசாக சின்னதாக இருக்குமா என்ன அப்படின்றது தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் திரட்டிட்டு உள்ளே போயிட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு இப்படி தான் இருந்தது. போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி தான் இருந்து பார்த்துக்கோங்க. உள்ளேயும் காமிக்கிறேன், இதில் எவ்வளோ டிக்கெட் ப்ரைஸு என்னென்ன இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக காமிக்கிறேன். துபாயிலேருந்து யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போகணும், இது எனக்கு விளையாட பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு போங்க. ரொம்ப வந்து நல்லா இந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் சேர்ந்து போனாலும் அவ்வளோ ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். மெயினாக வந்து நம்ம அதுக்கு தான் போகணும். ஏன்னா வீக்கெண்டில். ஆனால் வந்து இங்கே ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவருக்கு 130 திர்ஹாம்ஸ் கிட்டத்தட்ட வருது. நம்ம ஊர் காசுக்கு அபோவ் ஒரு 2500 700 மாதிரி வரும் பார்த்துக்கோங்க 1 ஹவருக்கு. உங்களுக்கு மேலும் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாஸ்தியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி அங்கே வந்து கவுண்டர் இருக்கும், அதில் வந்து நீங்கள் பே பண்ணி இது பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் அதில் இருக்கும் பார்த்துக்கோங்க.
அங்கே உள்ளே போகும்போதே நிறைய கூட்டம் இருந்தது. இப்போ இந்த நாங்கள் போகிற டைமில் மணி ஒரு 7 இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ உள்ளே போகும்போதே நல்ல கூட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக எவ்வளோ கூட்டம் வந்து அப்படின்றத வீடியோவோட இடையில வந்து நான் காமிக்கிறேன், சரியா? ரொம்ப கூட்டமாக இருந்தது. இப்போ வாங்க நம்ம வந்து டிக்கெட் கவுண்டரில் போயிட்டு இங்கே வந்து என்னென்ன டிக்கெட் ரேட்டு அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன், ஓகேவா? ஏன் அப்படின்னா டிக்கெட் வந்து ஒவ்வொரு ஒரு நாளுக்கும் வந்து வேரியேஷன் இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுதான் இதில் வந்து ஒரு பெரிய வந்து ஹைலைட்டே. வீக் டேஸில் ஒன்று இருக்கும், ஹாலிடேஸில் ஒரு டிக்கெட் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து சாட்டர்டே சண்டேஸு ஃப்ரைடேஸு இந்தந்த மாதிரி எல்லாமே வந்து டிக்கெட்டோட ப்ரைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பார்த்துக்கோங்க. இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் டிக்கெட் பார்த்துக்கோங்க. வந்து 18 AED, 126, 20 AED அந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ரேட்டு, ஹவர்ஸுக்கு ஃபேமிலியாக போகணும் அப்படின்னு அந்த மாதிரி ரேட்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வந்து பேமெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து ஷூஸ் தருவாங்க. அதில் போட்டு விளையாடுறதுக்கு வந்து ஷூஸை வந்து அவங்க ஒன்று தருவாங்க. அந்த ஷூவை வச்சு தான் விளையாடணும் பார்த்துங்க. நீங்கள் என்னென்ன செப்பல்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டிருந்தாலும் அவங்க ஒரு ஷூஸ் தருவாங்க. அதை வச்சு தான் நம்ம விளையாடணும். அதில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விளையாட இறங்கிடலாம். லாஸ்ட்டில் வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் பார்த்துக்கோங்க. ஷூஸ் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இது எனக்கு விளையாட தெரியாது, சிஜோ முன்னாடி விளையாடிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அது போட்டு தான் எனக்கு வந்து எனக்கு எப்படி விளையாடணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் கூட இருக்கிற சிஜோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து விளையாடினாங்க. மேலே வந்து ஸ்கோர் போர்டில் யார் யார் என்னென்ன போட்டிருக்காங்க, எத்தனை பால் வந்து போட்டிருக்காங்க அப்படின்ட்டு மேலே வந்து போர்டில் வந்துட்டு இருந்தது. ஒரு ஆளுக்கு 2 சான்ஸ் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. நான்லாம் ஃபஸ்ட்டெலாம் வந்து எனக்கு எப்படி போகணுன்னே தெரியாது, ஃபுல்லாக ஃபெயில் ஆகிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டே பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இது
நீ போடு.
அதுக்கப்புறம் ராஜா ராணி கேம், இது போலீஸ் திருடன், இந்த மாதிரி விஷயங்களும் விளையாடிருக்கோம். இதெல்லாம் நமக்கு புதுசாக கேட்டிங்களா? வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் பார்க்குறோம். ஊரில் நம்ம இவ்வளோ காசு செலவழித்து போவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக போக மாட்டோம். ஏதோ இந்த ஏரியாலாம் வந்து இருக்கும், நம்ம வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் சரி ஓகே தெரியாது இதையும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியாக விளையாண்டாங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் விளையாட்டுகள் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியலை. பட் இருந்தாலும் பரவாயில்லங்க, நம்ம வந்து கிடைக்கிற வாய்ப்பை வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து பயன்படுத்திக்கலாம். எனக்கு எதுவுமே தெரியலை, எனக்கு எதுவுமே பண்ண வரல அப்படின்னு ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கு பதிலாக நம்மளாலேயும் எல்லாம் பண்ண முடியும், நமக்கும் எல்லாம் வரும் அப்படின்ட்டு என்ன பண்ணிக்கலாம், கற்றுக்கலாம், தப்பே இல்லை. நான் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு போட போட எல்லாருமே நல்லா போடுறாங்க, நமக்கு என்ன தெரியவே மாட்டேங்குது, நம்ம அந்த அளவுக்கு என்ன சொங்கியா அப்படின்ற மாதிரியெல்லாம் எனக்கு வந்து என்னோடய மைண்ட்லேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த
ஃபைனலி
மற்றது யாரு?
நவுரு சிஜோமா.
ஃபர்ஸ்ட் நாலு ஃபேமிலியில் ஒரு ஒரு பேர். தோனினா இல்லை, போட்டோ எடுக்கணும்.
நவுரு.
அடுத்தது வந்து இந்த வாட்டி ரெண்டு பேர் யார்? இன்னும் வரல.
எல்லாம் போட்டாங்க.
இல்ல, ஒன்று இருக்கு.
ஒன்று இருக்கா?
ஏன் உனக்கு மறுபடியும் வரும் வைப்பாங்களே இப்போ.
ஆமாம் ஆமாம், பால் வரும். இது என்னோட பால். வெயிட் பார்த்துக்கோங்க எல்லாரும்.
வெயிட்டா இருக்கான்.
போடு போடு போ போடு. அவன் முடிச்சு உங்க அப்பா
தருண் அண்ணா.
ரெண்டு chance. Very good, very good, not bad. இன்னொன்று அதே பால் வரும், அதே பால் வரும். மாற்றி மாற்றி கூட ஷூட்டிங் போயிட்டு.
அதே பால் வருமா?
ஆமாம், அந்த கீழே வந்த பாலே இப்போ இங்கே வரும் பாரு, இப்படி காட்டு.
ஆ, ஓகே ஓகே ஓகே. அது எல்லாருக்கும் தெரியுமே. ஒரு ஆளுக்கு 2 சான்ஸா?
ஆமாம், ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டு ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்கன்னா ரெண்டு ஸ்ட்ரைக்கு.
ஓகே.
நல்லா 12. ப்ராக்டிஸ் பண்ணு.
ஏ வெயிட் கம்மியாக இருக்கா? ஏ வெயிட் கம்மியாக இருக்கா?
ஒழுங்கா போ. நல்லா போட்டீர்கள். ஓகே,
நம்ம இல்லை.
போடுங்க போடுங்க. நான் ஸ்ருதி விளையாடட்டும். ஆனா எனக்கும் போட தெரியாது டாடி. எனக்கு போட தெரியாது.
என்ன 8 இருக்கு பாரு.
இந்த 10
நீ நீ எடு. நான் போடும்போது நீ எடுக்கணும், நல்லா எடுக்கணும். ஆனா எப்படின்னு எனக்கு தெரியாது.
இப்போதைக்கு நான் தான் ஜாஸ்தியில் இருக்கேன்.
ஆமாங்க,
நீங்க இதை ட்ரை பண்ண அடுத்தது 8.
எந்த அணு போறீங்க?
வீடியோ எடுங்க, அவங்க போடுறத எடுங்க. சரி, இதை எப்படி போனா நான் அவர்கிட்ட நான் சரி எப்படி போட்ட சொல்லுங்க.
போட்டோன்னா திரும்ப வந்துடும்டா. கை வலிக்கும்.
எது? ஆனா
ஆமா, கரெக்டாக
ஆ சரி, ஓகே.
நீங்க வந்து எது உங்களுக்கு பிடிக்க முடியுதுன்னு பார்த்துக்கோங்க.
எம்மோ, இது என்ன வெயிட்டா இருக்கு?
8 பாரு. 8 8.
எட்டா? இதை எடுத்து எப்படி போட சொல்றீங்க?
ஏய்
ஏங்க இருங்கங்க, போட தெரியலங்க.
பார்த்துன்னு இருங்க.
இது எப்படி போட்டீங்களா நீங்க? சரி போடுங்க பாப்போம். நான் ஒருக்கா
இது இறங்குதுடா. அடுத்தது அடுத்தது என்னது
ஏய், இது நல்லா விழுந்தது.
போடுங்க போடுங்க போடுங்க.
அடுத்த யாரு? ஒரு மாதிரி அதிருது இல்ல?
இரு அவரது இன்னொரு சான்ஸ் இருக்கு.
இருக்கா?
என்ன வந்துடுச்சுடா? பெருசா போடுறியா? என்ன எருமாடுதான் இது சரியான. நீங்க போங்க அடுத்தல.
இந்த பக்கம் வா, நீ தான் போடு.
சுருதி சுருதி.
நீ தான் போ போ.
ஏங்க அடுத்த நீங்க நாங்க.
நீ போடு.
லெஃப்ட் காவா, அடுத்து ஒரு ரைட் காவா போடுங்க.
தெரியல.
Not bad, not bad. Right Kava, very good, very good.
நான் ஃபர்ஸ்ட் டைம் அடுத்த.
இல்லை, வந்த நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப எங்களுக்கு விளையாடவே தெரியாது. ஆனால் நாங்கள் கொஞ்சம் நிறைய ஒரு 2-3 டைம் போட போட நாங்கள் நல்லாவே கற்றுக்கிட்டோங்க. இனியும் எங்களுக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நாங்கள் அடுத்தடுத்த டைம் போய் விளையாடலாம் அப்படின்னு பிளானும் பண்ணியிருக்கோம். ஒரு வழியாக 1 ஹவர் எங்களுக்கு முடிஞ்சிருச்சுங்க. அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் பக்கத்தில் அதுக்குள்ளாடி என்னென்ன இருக்குன்றதை சுற்றி பார்க்க போனோம். அங்கே வந்து PS5ஓட கேம்ஸு, அப்புறம் இன்னும் இந்த ஏரியாவில் நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. உள்ளே போகல, எல்லாத்துக்குமே தனித்தனி என்ட்ரி அப்படின்றனால எங்களுக்கு இதுக்கான டைம் போதும் அப்படின்ட்டு நாங்கள் ஜஸ்ட் அதுக்கு வெளியில் வந்து நிறைய ஷாப்ஸ் வச்சுருந்தாங்க. கஸ்டமைஸ்டு கிஃப்ட்டு ஷாப்ஸு, T-shirt இதெல்லாமே வந்து காசு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஊரில் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணி தருவாங்க. ஜஸ்ட் அதை மட்டும் உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் எங்களோட ஹாப்பியாக எங்களோட டேயை வந்து முடித்தோம் பார்த்துக்கோங்க. எதையுமே எனக்கு வரல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எந்த இடத்துலையுமே இல்லை. எல்லாத்தையுமே வந்து ட்ரை பண்ணோம் மக்களே. இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நான் நெக்ஸ்ட்டு உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன் மக்களே. Thanks for வாட்சிங் கைஸ். பாய்.